நடிகர் சூர்யாவும் ஜோதிகாவும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களுக்கு தியா, தேவ்னு ரெண்டு கியூட்டான குழந்தைகளும் இருக்காங்க. பல வருடங்களா ரொம்ப சந்தோஷமா ஒன்னா வாழ்ந்துட்டு வர ஸ்டார் ஜோடி இவங்க. இப்போ இவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கதா தெரியுது. திருமணத்திற்கு பிறகு திரையிலிருந்து விலகிய ஜோதிகா நீண்ட இடைவெளிக்கு பிறகு 36 வயது நிலை படத்துல நடிச்சாங்க. இந்த படம் நல்ல வரவேற்பையும் பெற்றது. பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு ஜோதிகாவை ஸ்கிரீன்ல பார்த்த அவங்களோட ரசிகர்களுக்கு இந்த படம் பெரிய விருந்தாவே அமைந்தது. இதை தொடர்ந்து பெண்களை மையமா வைத்து எடுக்கப்பட்ட மகளிர் மட்டும் திரைப்படத்துல நடிச்சாங்க ஜோதிகா. சரண்யா பொன்வண்ணன், பானுபிரியா, ஊர்வசி, ஜோதிகா போன்ற முன்னணி நடிகைகள் இணைந்து நடித்த இந்த படமும் ஹிட்டாச்சு. இந்த நிலையில சமீபத்துல ஃபேஸ்புக் லைவ்ல ரசிகர்களிடம் பேசிய ஜோதிகாவிடம் உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் என்ற கேள்விக்கு, எனது கணவர் சூர்யாவிற்கு பிறகு நடிகர் விஜய் சேதுபதி தான் என்னோட ஃபேவரட்னு சொல்லியிருக்காங்க ஜோதிகா. இதை பற்றி தெரிந்த நடிகர் சூர்யாவின் தம்பி கார்த்தி, அண்ணியாகிய ஜோதிகா தனது பெயரை குறிப்பிடாமல் விஜய் சேதுபதியின் பெயரை குறிப்பிட்டது அவருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தனது அண்ணன் சூர்யாவிடமும் தனது மனைவி ரஞ்சனியிடமும் சொல்லி வருத்தப்பட்டுள்ளார் Karthik. இதனால் வருத்தத்தில் உள்ளனர் சூர்யாவின் குடும்பத்தினர். இதைத் தொடர்ந்து அடுத்ததாக இயக்குனர் மணிரத்னம் இயக்கும் படத்தில் ஜோதிகாவிற்கு ஜோடியாக விஜய் சேதுபதி நடிப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.